மடுல்சீமை பங்கின் புனித வனத்து சின்னப்பர் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்பணி மரியதாஸ், உதவி பங்கு தந்தை அருட்பணி ஐவன் ரொட்ரிகோ ஆகியோரின் தலைமையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை 25ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய தினம் திருப்பலி வழிபாட்டில் மடுல்சீமை பங்கின் பெருந்திரளான இறைமக்கள் இறை உணர்வோடு பங்கு பெற்றினர். நேற்றைய தினம் நடைபெற்ற நற்கருணை ஆராதனையில் பதுளை மறைமாவட்ட ஆயர் அதிவணக்கத்துக்குரிய ஜூட் நிசாந்த சில்வா அடிகளாரும், மறை மாவட்டத்தில் பணியாற்றும் பங்கு குருக்கள், அருட் சகோதரிகள் என பலரும் பங்கேற்றிருந்தமை சிறப்பம்சமாகும். கடந்த ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய வனத்து சின்னப்பரின் வருடாந்த திருவிழாவில் நவநாள் திருப்பலிகள் நடைபெற்றதோடு இன்றைய தினம் திருவிழா திருப்பலி இனிதே ஒப்புக் கொடுக்கப்பட்டது.